Welcome to Pragana Tamil World. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, YouTube Shorts மூலமா நம்ம எப்படி பணம் சம்பாதிக்க போறோம்னு தான் பார்க்க போறோம். உங்களுக்கு தெரியுங்களான்னு தெரியல. இப்ப ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்பே வந்து லேட்டஸ்டா ஷார்ட்ஸ் கிரியேஷன்ல பண்ணியிருக்கு. நீங்க வாங்க, அது மூலமாக நம்ம எப்படி யூடியூப்ல நம்ம நிறைய ஷார்ட்ஸ் கிரியேட் பண்ணி பணம் சம்பாதிக்கலாம்னு தான் பார்க்க போறோம். இதுக்கு நீங்க தேவையில்லாம ஒவ்வொரு சைட்ல, அதாவது ஒவ்வொரு ஃப்ரீ சைட்ல போயிட்டு ஏஐல கிரியேட் பண்றதை விட யூடியூப்பே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிற லேட்டஸ்ட் அப்டேட்டை தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இது மூலமாக நீங்க கண்டிப்பா உங்க சேனலும் growth ஆகும். நீங்க யூடியூப் ஷார்ட்ஸ் கிரியேட் பண்ணுவீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஃபர்ஸ்ட் யூடியூப் ஆப்பை ஓபன் பண்ணுவீங்க. யூடியூப் ஆப்பை ஓபன் பண்ணது உடனே உங்களுக்கு என்ன தெரியும்னா, கீழே இருக்கிற பிளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணுவீங்க. சரிங்களா? உங்க பிளஸ் சிம்பிளை நீங்க கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி தெரியும்னு பாருங்க. நார்மலா நீங்க என்ன பண்ணுவீங்க? ரெக்கார்ட் பண்ணுவீங்க. அதாவது நீங்க ரெக்கார்ட் பண்ணுவீங்க, அல்லது வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறத வந்து சூஸ் பண்ணுவீங்க உங்க கேலரியில. இப்போ வந்து பாருங்க, உங்க வலது ஓரத்துல ஒரு ரவுண்டா ஒண்ணு தெரியுது பாத்தீங்களா? அதுதான் GenAI. ஜென் ஏஐனா ஒண்ணும் இல்ல. இப்போ வந்து ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா யூடியூப் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கு. நீங்களும் உங்க ஷார்ட்ஸ் கிரியேஷன்ல போய் பாருங்க. அந்த வலது பக்கம் அந்த ஓரத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ரவுண்டா உங்களுக்கு அந்த சிம்பிள் தெரியுதான்னு பாருங்க. இது மூலமா தான் நம்ம பண்ண போறோம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இது இப்பதான் ஒவ்வொருத்தருக்கா ரோல் ஓவர் ஆகிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு அந்த ஆப்ஷன் இப்ப இல்லாட்டாலும் கண்டிப்பா வரும். இது வச்சு நீங்க செம சூப்பரா நீங்க ஷார்ட்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணிக்கலாம். அதாவது நீங்க வேற எந்த ஏஐயும் யூஸ் பண்ண வேண்டாம். இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து யூடியூப்பால இன்ட்ரடியூஸ் பண்ணதுதான். சோ அதனால நம்ம இது மூலமா கிரியேட் பண்ற ஷார்ட்ஸுக்கு ரெவன்யூக்கோ எதுக்கோ எந்த இடைஞ்சலும் வராது. ஏன்னா இது இப்போ இன்பில்டா எல்லா கிரியேட்டருக்கும் இந்த ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம அதை கிரியேட் பண்ணலாம். நான் அதை கிளிக் பண்றேன். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். First cash spell and background. உங்களுக்கு பேக்ரவுண்ட் வேணா நீங்க பேக்ரவுண்ட் கிரியேட் பண்ணிக்கலாம். வாங்க நான் ஜஸ்ட் ஒரு பேக்ரவுண்ட் கிரியேட் பண்ணி காட்டுறேன். நீங்க பேக்ரவுண்ட்னு கொடுத்தீங்கன்னா டிஃபால்ட்டா ஒன்னு வந்துரும். நான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டா கொடுக்குறேன். தமிழ்ல கொடுக்க முடியல. நான் தமிழ்ல கொடுத்து ட்ரை பண்ணேன், அது ஒர்க் ஆகல. நான் வந்து ஒண்ணுமே இல்லை, என்ன பண்ணா சன் சைனிங்னு மாத்திரம் கொடுக்குறேன். சன் சைனிங்னு கொடுக்குறேன். சன் சைனிங்னு கொடுத்துட்டு கிரியேட். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா கீழேயும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நிறைய சூஸ் ஸ்டைல் பண்ணிக்கலாம். அதாவது அனிமேட்டா, கிளேயா, அதுக்கப்புறம் விண்டேஜா, அதுக்கப்புறம் நிறைய ஆப்ஷன் இருக்கு. இது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலு சன் சைன் கொடுத்தோம்னா எனக்கு 4 இமேஜ் கொடுத்துருக்கு. நான் ஃபர்ஸ்ட் இதை நான் கிளிக் பண்றேன்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இதை நான் கிளிக் பண்ணிட்டு இதை யூஸ் this video, அதாவது நீங்க இதை பேக்ரவுண்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு இந்த இதை வீடியோவாவே கொடுங்க அப்படின்னா நான் கிரியேட் வீடியோன்னு கொடுக்குறேன். சரிங்களா? இதுக்கப்புறம் நீங்க தேவையில்லாம வேற அங்கங்க இருந்து இமேஜ் எடுத்துட்டோ வீடியோ எடுத்துட்டு காப்பிரைட் வருது, காப்பிரைட் ஸ்ட்ரைக் வருதுங்கிற பேச்சுக்கே நம்ம இடம் இல்லை. நீங்க இதை யூஸ் பண்ணியே பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க யூடியூப் ஷார்ட்ஸ் கிரியேட் பண்ணுமா, ஐயோ என்கிட்ட வீடியோ இல்லைன்னா நீங்க நம்ம வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தேவையில்லாம வந்து ஏதோ இமேஜை வச்சு போடுறதுக்கு நீங்க யூடியூப்பே ப்ரொவைட் பண்ணிருக்கிற ஆப்ஷனை யூஸ் பண்ணுங்க. இப்ப பாருங்க, இப்ப வந்து இது வீடியோவா ஜென்ரேட் ஆயிடுச்சு. இப்ப வந்து பாருங்க, நான் எப்படி இங்க பாருங்க, ஒரு பெண் வந்து அழகா அப்படி நடந்து போற மாதிரி காட்டுறாங்க பாருங்க. உங்களுக்கு தெரியுதுங்களா? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அப்புறம் கண்டினியூன்னு நீங்க கொடுத்துட்டீங்கன்னா நார்மல் நீங்க என்ன பண்ணுவீங்க, கண்டினியூ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆட் மியூசிக் எல்லாம் நீங்க கொடுப்பீங்க. அதாவது ஆட் சாங் கொடுத்துட்டு நீங்க டைட்டில் எல்லாம் கொடுத்து பண்ணுவீங்களா, அத மாதிரி நீங்க பண்ணிக்கலாம். சரி, இந்த ஆப்ஷன் நான் வெளியே வந்துடுறேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்றேன்னா மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா மேல கிளிக் பண்ணிட்டு சோ இதை நம்ம பேக்ரவுண்டும் கிரியேட் பண்ணிக்கலாம், இதுவும் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்க, transform your turtles into unicorns. அதாவது நீங்க உங்க கையாலேயே வரைஞ்சு, இதுவும் ஒரு சூப்பரான ஒரு எஃபர்ட் தான். இப்ப நின்னுங்க, ட்ரை this effort அப்படின்னு கொடுக்குறேன். இப்ப கொடுத்த உடனே என் கைட்டு ஏதோ வரைய சொல்லுது. நான் இப்ப என்ன பண்றேன்னா சும்மா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரவுண்டு போட்டுட்டு ரெண்டு முட்டை போடுறேன். என்ன நடக்குன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் ஒரு மூக்கு வாய் சும்மா இப்படி போட்டிருக்கேன். சரிங்களா? அதுக்கப்புறம் கீழே வந்து இருக்கு பாத்தீங்களா, இது தேவைன்னா இந்த கேமரா தெரியணும் அப்படின்னா அந்த கேமரா அப்படி எடுத்துட்டீங்கன்னா கேமரா தெரியாது. டெலிட்னா டெலிட் பண்ணிக்கலாம். இதை நான் இப்படி கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இது வந்து பாத்தீங்கன்னா அந்த யூனிகார்ன் ஸ்டைல்ல வந்து அது உருவாக்குது. இப்ப பாருங்க எவ்வளவு அழகா உருவாக்கிட்டு பாத்தீங்களா. சோ வந்து பாத்தீங்கன்னா இதை மாதிரி நீங்களும் இதை யூஸ் பண்ணிட்டு அடுத்து வந்து ஆட் சவுண்ட் எல்லாம் கொடுத்துட்டு நீங்க இதை வீடியோவா கன்வெர்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? தேவையில்லைன்னா டெலிட்னு கொடுத்துருங்க. இப்ப மறுபடியும் நீங்க ஏதாவது வரையணும்னா பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். இனிமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யூடியூப் ஷார்ட்ஸே வந்து நீங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்குதோ அது எல்லாமே நீங்க பண்ணலாம். இது வந்து யூனிகார்னோட கலர்ஸ் எப்படியோ அதை வந்து யூடியூப் வந்து கொடுத்துருக்கு. சரிங்களா? இப்ப இதை நீங்க யூஸ் பண்ணுங்க. வாவ், சி எவ்வளவு அல்டிமேட்டா இருக்கு, எவ்வளவு நிறைய அப்டேட் வந்திருக்கு. சரி, இப்ப எனக்கு இந்த ஆப்ஷனும் தேவையில்லை அப்படின்னா மறுபடியும் போறேன். மறுபடியும் போயிட்டு அந்த GenAI click பண்றேன். கேஸ்ட் பேக்ரவுண்ட் பார்த்துட்டோம். பேக்ரவுண்ட் அப்படி வீடியோவாவும் நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். டிரான்ஸ்ஃபார்ம் இதையும் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் மேக் சில்லி சீன்ஸ், அதாவது நீங்க ரொம்ப, அதாவது உங்க மனசுல என்னென்ன கற்பனை வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் நீங்க கிரியேட் பண்ணலாம். அதுக்கப்புறம் என்ன இருக்கு, மேக் your idea ஹலோன் டியூட் அப்படின்னு இருக்கு. நின்னுங்க, நான் இப்ப சில்லி சீன்ஸ் இதை நம்ம ட்ரை பண்ணுவோம். இதுல போயிட்டு நான் இப்ப என்ன பண்றேன்னா ஒண்ணுமே இல்ல. சி, நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுக்கு இங்கிலீஷ்ல தான் நீங்க கொடுக்கணும், தமிழ்ல கொடுத்தா தெரியாது. பிரதர் நான் தமிழ்ல கொடுக்கணும்னா என்னன்னா நீங்க ஒண்ணுமே இல்ல, கூகுள்ல போயிட்டு கூகுள் டிரான்ஸ்லேட்ல போயிட்டு தமிழ்ல நீங்க டைப் பண்ணிட்டு டிரான்ஸ்லேட் டு இங்கிலீஷ்னு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காவே இங்கிலீஷ்ல கொடுத்துரும். அப்படி இல்லைன்னா சாட் ஜிபிடில போயிட்டு நீங்க தமிழ்ல டைப் பண்ணிட்டு இது எனக்கு இங்கிலீஷா கொடுன்னு கொடுத்துடலாம். அதனால நீங்க ஒண்ணு ஐயோ எனக்கு இங்கிலீஷ் தெரியாத என்னால இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு இல்ல. நீங்க நார்மல் தமிழ்லயோ டங்கிலீஷ்லயோ டைப் பண்ணிட்டு சாட் ஜிபிடினாலும் சரி கூகுள் டிரான்ஸ்லேட்னாலும் சரி நீங்க அதை வச்சுட்டு நீங்க இங்கிலீஷா டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு அங்க இருந்து காப்பி பண்ணுங்க. நான் இப்ப என்ன கொடுக்குறேன்னா parrot eating guava at tree, அதாவது ஒரு கிளி வந்து ஈட்டிங் கொய்யாப்பழத்தை வந்து மரத்துல இருந்து கொடுத்துட்டு இருக்கு. இங்க நிறைய ஸ்டைல் இருக்கு. வாங்க நான் ஏதாவது வேற ஒரு ஸ்டைல கொடுக்குறேன். அனிமேட் ஸ்டைல்ல கொடுக்குமா இல்ல விண்டேஜ் கொடுக்குறேன், கிரியேட்னு கொடுக்குறேன். இப்போ வந்து அது ஒரு வீடியோவா கிரியேட் ஆகும். சரிங்களா? அது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், ரொம்ப டைம்லாம் எடுத்துக்காது. கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இப்போ 4 வீடியோ வந்துடும். இங்க பாருங்க, வாவ், அமேசிங். சோ எனக்கு இப்போ இந்த 4ல எது பிடிச்சிருக்கு? நம்ம கொய்யான்னு கொடுத்தோம். சரி, இதுவும் ஒரு கொய்யா பழம்னு சரிங்களா. இப்போ நான் எனக்கு இந்த கிளி பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. எனக்கு இந்த கிளி பார்க்கறதுக்கே அழகா இருக்கு. இப்ப பாருங்க, கிரியேட் வீடியோ, இந்த இமேஜாவும் யூஸ் பண்ணிக்கலாம். கிரியேட் வீடியோ, நான் கிரியேட் வீடியோன்னு கொடுக்குறேன்.
உங்களுக்கும் இந்த ஆப்ஷன் வந்து கண்டிப்பாக இருக்கும். நீங்களும் வந்து பாருங்க. இதுக்கப்புறம் நீங்க ஷார்ட்ஸ் மூலமா கிரியேட் பண்ணி நிறைய ரெவன்யூ சம்பாதிங்க. எல்லோரும் மேன்மேலும் வளருங்க. பார்ப்போம் இது எப்படி வீடியோவா ஜென்ரேட் பண்ணிருக்குன்னு பார்ப்போம். சரிங்களா? நம்ம வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணனா ஒரு கிளி மரத்துல வந்து கொய்யாப்பழம் தின்னுக்கிட்டு இருக்குன்னு போட்டோம். இப்போ அந்த வீடியோவை பார்ப்போம். அது வீடியோ என்ன மாதிரி அந்த ஏஐ வந்து ஜென்ரேட் பண்ணிருக்குன்னு பார்ப்போம். சரிங்களா? அப்போ அது லோட் ஆகிக்கிட்டு இருக்கு. அது லோட் ஆயிடுச்சுன்னா நான் உங்களுக்கு அப்படியே நான் சொல்றேன். என்னங்க அந்த கிளி இப்ப பாருங்க. வாவ், பாருங்க அந்த கிளி எப்படி அழகா சாப்பிடுது. இதை உண்மையிலே இது ஏஐன்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? அந்த அளவுக்கு இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் கண்டினியூன்னு கொடுக்குறேன். கண்டினியூ கொடுத்துட்டு இந்த பாத்தீங்களா 6 செகண்ட் தான் கிரியேட் ஆயிருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரியேட் கிளிப்ஸ் எல்லாம் 6 செகண்ட்ஸ் தான் கிரியேட் ஆயிருக்கு. ஓகே தான். அதுக்கப்புறம் டன்னு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னு தெரியும். நார்மலா நீங்க ஒரு வீடியோ எடுத்துட்டு டன்னு கொடுத்தீங்கன்னா மேல போய் ஆட் மியூசிக் வரும். அதுல போயிட்டு நீங்க என்ன மியூசிக் வேணாலும் நீங்க கொடுத்துக்கலாம். இந்த ஒரு ஆப்ஷன்.
நம்ம அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஆப்ஷனையும் பார்த்துரும். மறுபடியும் நான் GenAI click பண்ணுறேன். GenAI click பண்ணி நம்ம லாஸ்ட் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, make your ideal. So create
நான் கொடுக்குறேன். இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சும்மா பேர் ஆஃப் வாத்து அப்படின்னு இருக்கு. நான் விண்டேஜ் வச்சுட்டு நான் அப்படி கொடுக்குறேன். உங்களுக்கு தேவையானதை நீங்க வந்து ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்ம இருக்கிற நாலாவது ஆப்ஷனையும் இப்போ பார்க்குறோம். இப்போ அது என்ன மாதிரி பண்ணுதுன்னு பார்க்குறோம். இது எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ். இந்த பாருங்க, 4 இமேஜ் ஜென்ரேட் ஆயிடுச்சு. இப்போ நான் ஏதோ ஒரு இமேஜை நான் சூஸ் பண்றேன். இந்த வார்த்தை நான் சூஸ் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன். சூஸ் பண்ணிட்டு நான் இதை கிரியேட் வீடியோன்னு நான் கொடுக்குறேன். சரிங்களா? நான் இப்போ வீடியோன்னு கிரியேட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். என்ன நடக்குதுன்னு பாருங்க. இப்போ வந்து எக்ஸ்பெரிமெண்ட் மோட்ல தான் இருக்கு. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இது எனேபிள் ஆகும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா first create background with image பார்த்துட்டோம். ரெண்டாவது நம்ம மேனுவலா டிரா பண்ணிட்டு யூனிகார்ன் மாடல்ல பார்த்துட்டோம். மூணாவது வந்து ஸ்பிளைஸ் வீடியோ பார்த்துட்டோம். இது நாலாவது ஆப்ஷன் வந்து பார்க்குறோம். இப்போ இதுக்கும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா உங்க டெக்ஸ்ட்டை கொடுத்துட்டு எல்லாத்துக்குமே என்ன தெரியுதுன்னா நம்ம இமேஜாவும் வச்சுக்கலாம், தேவைப்பட்டு அந்த வீடியோவும் நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் உங்க சேனல்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க எடுத்து காப்பிரைட் எந்த இஷ்யூ வராம நீங்க எந்த எடுத்து பாருங்க. வாவ், சி எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இதுதான் வந்து உண்மை. அதுக்கப்புறம் நீங்க கண்டினியூன்னு கொடுத்துட்டீங்கன்னா அது ரொம்ப அழகா இருக்கும். சரிங்களா? இதை வந்து நீங்க கண்டினியூன்னு கொடுத்துட்டீங்கன்னா உண்மையிலே அருமையா இருக்கும். சரிங்களா? இதை வச்சு நீங்க யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இது வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஆப்ஷனை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி இது மூலமா கிரியேட் பண்ண சொல்லுங்க. நன்றி, பாய், டேக் கேர்.